Genreviews. Disclaimer: This channel does not promote any illigal activities. This channel content is not illegal. This channel not encourage illigal activities. This channel content is always promotion content. This video sponsored by gen reviews dot online. Genreviews sponsor content. gen reviews dot online, Genreviews, productreviews, bestreviews, reviewportal. gen reviews dot online is one of the review portal site. Visit w w w dot gen reviews dot online.
Hi guys, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற மூவி the black lightning அப்படிங்கிற அந்த மூவியோட ஒன்லைன் மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா ஒரு கார் தான் கலக்கிட்டுருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூவியில் இருக்கக்கூடிய ஹீரோ ஹீரோவோட அப்பா ஹீரோவுக்கு ஒரு கார் கொடுக்குறாரு. அந்த கார் ரொம்ப பழைய மாடலாக தான் இருக்குது. இருந்தாலும் அந்த அந்த காரை வந்து ஹீரோ வந்து அவரோட ஜாப்க்காக ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு ஃபுட், அதாவது எப்படி சொல்கிறதுனா ஒரு ஃபுட் எடுத்துகிட்டு போகிறது, டெலிவரி பண்ணுறது, அப்புறம் வந்து அதில் வர காசு எடுத்துக்கிறதுக்காக சம் அவருடைய ஒரு சுய சம்பாத்தியத்துக்காக அந்த கார் யூஸ் பண்ணலான்னு நினைக்கிறாரு. அந்த காரால் சம்பாதிக்க முடியுமா, மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான் ஒரு விஷயமா ப இதில் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் என்ன விஷயம்னா, அந்த கார் பறக்கிற காராக இருக்குது. அந்த கார் அவருக்கு எப்படி கிடைக்கிது, எங்கேருந்து கிடைக்கிது, அவங்க அப்பா எப்படி அந்த காரை பையனுக்கு ப்ரெசன்ட் பண்ணார், இதுதான் இந்த படத்தில் இருக்குது. ஸோ அந்த காரை வச்சு என்னெல்லாம் சாமர்த்தியம் அவர் பண்ணுறாரு, என்னெல்லாம் விஷயங்கள் அதில் நடக்குது அப்படிங்கிறத ஒரு பக்காவான கான்செப்டோடு எடுத்திருக்காங்க. இந்த மூவி ஆரம்பிக்கும் பொழுது வைரம் எடுக்கிறதுக்காக ஒருத்தர் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. அப்படி ட்ரை பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே, குறிப்பிட்ட இடத்துக்கு மேலே தோண்ட முடியல. அப்போது அதை அந்த அதை தோண்டுறதுக்காக ஒரு கேஸ் தேவைப்படுதுன்னு அதை எடுக்கிறதுக்காக ஒரு டீம் அனுப்புகிறாங்க. அங்கே ஒரு கார் கிடைக்கிது. அந்த கார் எடுத்துகிட்டு வந்து எப்படி இவங்க அப்பாவுக்கு சேல் பண்ணியிருக்காங்க, அது எப்படி கிடச்சிருக்கு, அதை எப்படி ஒரு பையன்கிட்ட அவர் கொடுக்குறாரு, அதை வச்சு அவர் பையன் இந்த கார் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காரு, அதை வச்சு எவ்வளோ தூரம் டெலிவரி பண்ணியிருக்காரு, எவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஆரம்பித்து இந்த படம் சூப்பராக போகும். ஸோ பார்க்க விருப்பப்படுறவங்க பார்க்கலாம். Thank you.